ஆத்தூர் சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு ஆத்தூர் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் வரத்து மற்றும் விலை நிலவரங்கள் பற்றிய தகவலை இப்போ பார்க்கலாமுங்க. மொத்த மஞ்சள் மூட்டைகள் வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மூட்டைங்க. அதில் மொத்தமாக மஞ்சள் கிலோ அளவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு கிலோ விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ஏழு விவசாயிகள் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு மஞ்சளை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் பன்னெண்டு வியாபாரிகள் சேர்ந்து மஞ்சளை வாங்கியிருக்கிறாங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால், அதாவது ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது நூறு கிலோங்க. ஒரு குவிண்டால் பன்னிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போது ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டால் பதினோராயிரத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக பதிமூணாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள் ஒரு குவிண்டால் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு குவிண்டால் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.